ஆத்தாடி, ac பயன்படுத்தினால் இவ்வளவு பிரச்சனைகளா? உஷாரா இருங்க மக்களே. ac எனப்படும் குளிரூட்டியை பயன்படுத்துவது இன்றைய காலத்தில் சர்வசாதாரணமாகிவிட்டது. அலுவலகத்தில் மட்டுமின்றி வீட்டிலும் ac என்பது அத்தியாவசிய பொருளாகிவிட்டது. ac வெயிலில் இருந்து மட்டுமல்ல, ஈரப்பதத்திலிருந்தும் நிவாரணம் அளிக்கிறது. ஆனால் செயற்கையாக கட்டுப்படுத்தப்படும் சூழலால் உடல் ஆரோக்கியத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பிருப்பதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். நீண்ட நேரம் ஏசியில் இருப்பதனால் சரும வறட்சி, நீர்ச்சத்து குறைபாடு, மனச்சோர்வு, தலைவலி உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஏசியில் நீண்ட நேரம் இருப்பதால் ஏற்படக்கூடியவைகள் காற்று சீரமைப்பினை பழக்கப்படுத்துவதால் உடலின் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி இழக்கப்படுகிறது. வெப்பநிலை ஏற்ற இறக்கங்கள் காரணமாக நோய் எதிர்ப்பு அமைப்பு பெரிதும் பாதிக்கப்படுகிறது. நோய் கிருமிகளை எதிர்த்து போராடுவதில் ஆன்டிபாடிகள் இருக்க வேண்டிய அளவுக்கு பயனுள்ளதாக இல்லை. அதனால் எளிதில் தொற்று நோய் பரவும் வாய்ப்பு உள்ளது. காற்று சீரமைப்பினை பழக்கப்படுத்துவதால் உடலில் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி இழக்கப்படுகிறது. வெப்பநிலை ஏற்ற இறக்கங்கள் காரணமாக நோய் எதிர்ப்பு அமைப்பு பெரிதும் பாதிக்கப்படுகிறது. நோய் கிருமிகளை எதிர்த்து போராடுவதில் ஆன்டிபாடிகள் இருக்க வேண்டிய அளவுக்கு பயனுள்ளதாக இல்லை. அதனால் எளிதில் தொற்று நோய் பரவும் வாய்ப்பு உள்ளது. ac மறுசுழற்சி செய்யப்பட்ட காற்றை வழங்குகிறது. இந்த காற்றில் தூசி, அழுக்கு உள்ளிட்ட ஒவ்வாமைகள் உள்ளன. ac காற்றை நீண்ட நேரம் சுவாசிப்பது ஒவ்வாமை உள்ளிட்ட சரும பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்களுக்கு ஏற்கனவே சுவாச பிரச்சனைகள் இருந்தால் அது மோசமாகிவிடும். ac காற்றினால் தொண்டை வறட்சி மற்றும் சுவாச கோளாறு ஏற்படுகிறது. ac அறைகளில் அதிக நேரம் செலவிடுவதால் மனச்சோர்வு ஏற்படுகிறது. சிறிது நேரத்தில் மூளை சோர்வடைகிறது. மெதுவாக தலைவலியும் ஏற்படலாம். புதிய காற்று சுழற்சி இல்லாததாலும் போதிய வெளிச்சம் இல்லாததாலும் மூளையும் உடலும் மந்தமாக இருக்கும். வல்லுநர்கள் ஏசியை முடிந்தவரை குறைவாக வைத்திருக்க முயற்சி செய்கிறார்கள். குளிரூட்டி குளிர்ச்சியை தந்தாலும் நன்மையை விட தீமையே அதிகம் என்று கூறப்படுகிறது. அவசியம் இல்லாவிட்டால் ஏசியிலிருந்து விலகி இருப்பது நல்லது. ஏசிகள் காற்றில் உள்ள ஈரப்பதத்தை நீக்கும். இதனால் சருமம் எளிதில் வறண்டு போகும். மேலும் உடலில் நீர்ச்சத்து குறையும். அறையில் வறட்சி ஏற்படுவதால் தோல் அதன் இயற்கையான தன்மையை இழந்து அரிப்பு ஏற்படுகிறது. அரிப்பு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. உடலும் நீர்ச்சத்து குறைந்து எளிதில் சோர்வடையும். வெளிப்புற மற்றும் உட்புற வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமாக தசை மற்றும் மூட்டு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. நீண்ட நேரம் ஏசியில் இருப்பது தசை வலி மற்றும் மூட்டு வலியை உண்டாக்கும். குறிப்பாக மூட்டு வலி உள்ளவர்களுக்கு இந்த பிரச்சனை தொந்தரவாக இருக்கும். இதனால் ac எனப்படும் குளிரூட்டி சூழலில் நீண்ட நேரம் செலவிடுவது பல உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.